Hi நண்பர்களே, Konja Naal Poru Thalaiva பற்றி மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேரலையா சொல்றேன். தியேட்டருக்குள்ள போனவோட Ajith சார் என்ட்ரிக்கு கைத்தட்டல், விசில், அடி பள பளன்னு எனர்ஜி ஓவர்லோட். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஹா, ட்ரைலர்ல பார்த்ததை விட double excitement, story gripping. Second ஹாஃப்ல கொஞ்சம் எமோஷனல் டச் அதிகம். ஆனா கிளைமேக்ஸ்ல திரும்ப மாசா பஞ்சு கொடுத்துறாங்க. Full theatre reaction. Action scenes ரெண்டு வார்த்தை சொல்ற, வேற லெவல். BGM சீட்ல இருந்தே எழுப்புற மாதிரி இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் நினைச்சு ஃபேன்ஸுக்கும் வேண்டிய மாஸ் இருக்கு. இந்த படம் ஒரு neat mixture. Overall public verdict, Ajith sir nailed it. Rating from audience strong 4 out of 5. நீங்க பாத்தீங்களா? உங்க ரிவ்யூயும் கமெண்ட்ல போடுங்க.